வல்ல பிரகதீஸ்வரருடைய பெரும் கருணை இந்த தொடரிலே திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர், திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் அவருடைய வரலாற்றை சொல்ல இருக்கின்றேன். திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் எருக்கத்தம்புலியூர் என்ற ஊரிலே பிறந்தவர். எருக்கத்தம்புலியூர். அவருடைய துணைவியார் பெயர் மதங்க சூளாமணியார். மதங்க சூளாமணியார். யாழிலே சந்தம் அமைத்து பாடுவதிலே வல்லவர் திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர். யாழ் என்பது ஒரு இசைக்கருவி. பண்டைய காலத்திலே யாழ் என்பது ஒரு சிறந்த இசைக்கருவியாக இருந்தது. சீரியாழ், பேரியாழ் என்று இரண்டு வகைப்பட்ட யாழ்கள் இருந்தன. யாழ்களிலே அதனுடைய நரம்புகளை மீட்டி இசை அமைப்பது என்பது மிகவும் சிரமமான ஒரு காரியம். அது ஒரு நல்ல பழக்கம் உள்ளவர்கள்தான் அதை செய்ய முடியும். அந்த மாதிரியான ஒரு இசைக்கருவி அது யாழ். பொதுவாக யாழிலே இசையமைத்து பாடுபவர்கள் பாணர்கள் என்று வழங்கப்பட்டார்கள். பாணர்கள், விரலியர்கள் இவர்களெல்லாம் முத்தமிழிலே நாடகத்தமிழ் வருகிறதல்லவா, இசைத்தமிழ், நாடகத்தமிழ், அந்த இரண்டும் கலந்த ஒரு வகைப்பட்ட தமிழ். அதில் அவர்கள் விற்பனர்கள், அதில் அவர்கள் சிறந்தவர்கள். பெரிய அரசர்களை நாடி சென்று இவர்கள் தங்களுடைய கலையை காட்டி அதன் வழியாக பொருள் ஈட்டுவது வழக்கம். ஆனால் இவ்வளவு சிறந்த இசையை கொடுக்கின்ற பாணர்கள் அந்த காலத்திலே நாலாம் வருணத்தை சார்ந்தவர்கள். நாலாம் வருணம் சமூகத்தில் அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். திருக்கோயிலுக்குள் அவர்கள் செல்ல முடியாது. யாழிசைத்து பாடுவார்கள், ஆனால் திருக்கோயிலுக்கு செல்ல முடியாது.
இந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் சிறந்த சிவபக்தர், சிவனடியார். யாழிலே இசை சேர்த்து இசை கூட்டி சிவபெருமானுடைய பெருமைகளையெல்லாம் பாடிக்கொண்டிருந்தார். சொக்கநாத பெருமானுடைய பெருமையை பாட வேண்டும் என்ற ஆவல் மேலிட்டது. மதுரைக்கு கிளம்பிட்டார். மதுரையில கோயில் உள்ளே சென்று இவர் பாட முடியாது, சமூக கட்டுப்பாடு. அந்த சமூக கட்டுப்பாட்டை இவர்கள் சிறப்பாக பின்பற்றினார்கள். ஒரு கேள்வி கேட்கலாம் அல்லவா? இவர் எங்கே இருந்தோ வர்றாரு, சோழ நாட்டிலிருந்து. மதுரையில் இவர் பாணர் குலத்தை சேர்ந்தவர் என்று யாருக்கு தெரியும்? ஆனால் இசைக்கருவியை மீட்டும் பொழுது இவர் பாணர்னு தெரிந்து கொள்வார்கள். இருந்தாலும் அவ்வளவு எளிதாக கண்டுகொள்ள முடியாது அல்லவா? இருந்தாலும் கோயிலுக்குள்ளே போல பாருங்க, அந்த சமூக கட்டுப்பாட்டை அப்படியே பின்பற்றுகின்ற ஒரு தன்மையை இவர் பெற்றிருந்தார் திருநீலகண்ட யாழ்ப்பாணர். சொக்கநாதருடைய பெருமைகளை எல்லாம் வெளியிலே சந்தம் அமைத்து ஏழிசையாய் பாலை பண்ணுக்கு உரிய சந்தமெல்லாம் அமைத்தார். இந்த பாலை பண் என்று சொல்லக்கூடியது 14 ராகங்கள் கொண்டது. மிக இனிமையான 14 ராகங்கள் கண்டது. 14 ராகங்களை வைத்து கொண்டு இவர் இசை அமைத்து பாடிய பாடல் கல்லையும் கரைய வைக்கக்கூடிய தன்மை கொண்டது. சொக்கநாதர் உருகி விட்டார். சொக்கநாத பெருமான் இருக்கின்றாரே, அவர் உருகி விட்டார். மனம் கசிந்து விட்டது. தன்னுடைய அன்பர்களிடத்திலே கூறினார், வெளியிலே இருந்து திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் யாழிசையை கொடுத்து கொண்டிருக்கின்றார், அவரை இந்த சன்னதியின் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்துங்கள் அப்படி கட்டளையிட்டார். அடியவர்களெல்லாம் சென்று திருநீலகண்டத்து யாழ்ப்பாணரை கொண்டு வந்து பெருமானுடைய சன்னதியின் முன்னாலே நிறுத்தினார்கள். என்ன பாடலை பாடுறாருன்னு சொன்னாக்கா, திரிபுர சங்காரம், திரிபுரங்களை சிவபெருமான் எரித்தார் அல்லவா, அந்த வரலாறு.
மன்மதனை காய்ந்தார் அல்லவா, அந்த வரலாறு. திருமாலும் பிரம்மனும் அடியும் முடியும் காணுவதற்காக முயன்றார்கள் அல்லவா, அந்த வரலாறு. அதை விட சிறப்பா தேரின் மீது நின்று கொண்டு யானையை தோலை உரித்த பெருமை எல்லாவற்றையும் கலந்து யாழிலே இசையை கூட்டி பாடினார். எப்படி இருக்கும்னாக்கா, சர்க்கரை பாகிலே தேனை கலந்தது போல இருந்ததாம். சர்க்கரை பாகுல தேனை கலந்தது மாதிரி மிக இனிமையாக அங்கு உள்ள அடியார்கள் எல்லாம் உள்ளம் உருகினார்கள். அதுல ஒரு சிறப்பை பாருங்க. இவர் பாடுறார், யாழ் வைத்து கொண்டு பாடுகின்றார். யாழ் தரையில இருந்தா அதனுடைய குளிர்ச்சி நரம்புகளை சரியாக செயல்பட வைக்காது. குளிர்ச்சியினால் இந்த நரம்புகள், யாழ் நரம்புகள். அதனால அசரீரியாக சிவபெருமான் ஒன்றை கூறுகின்றார். என்னன்னா, அவர் முன்னால ஒரு பலகையை கொண்டு வந்து போடுங்கள் என்று கூறுகின்றார். உடனே அடியவர்கள் எல்லாம் பலகையை கொண்டு வந்து போடுகின்றார்கள். இங்கே மிக சிறப்பாக சிவபெருமானுடைய பெருமைகளை எல்லாம் திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் பாடுகின்றார் யாழிலே. அங்கிருந்து புறப்பட்டு திருவாரூர் வருகின்றார். திருவாரூரிலேயே வெளியில இருந்து பாடுகின்றார். தியாகராஜ பெருமானை பார்க்க வேண்டும், அவருடைய சன்னதியில இருந்து தரிசனம் செய்ய வேண்டும் என்கின்ற ஆர்வம் மேலிட்டு இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் வெளியில நின்று பாடுகின்றார். வெளியில நின்று பாடுகின்ற பொழுது தியாகேச பெருமான் வடக்கு புறத்துல ஒரு வாயில திறந்து அந்த வாயிலின் வழியாக கருவறைக்கு வாருங்கள் என்று கட்டளையிடுகின்றார். அந்த வாயிலின் வழியாக கருவறைக்கு வருகின்றார். கருவறைக்கு வந்து தியாகேச பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் யாழிலே வைத்து பாடுகின்றார். எப்படி என்று பாடுகின்றார் தெரியுமா? காலனை காலால் உதைத்த பெருமை, காலனை காலால் உதைத்த பெருமை யாருக்கு? அடியவர்களுக்காக. காலனை காலால் உதைத்து அடியவருக்கு அருள் புரிந்த தன்மை இருக்கின்றதே, அந்த தன்மையை பாடினார். ஆனால் இறைவன் காமனை எரித்ததும் அதே மாதிரி யமனை உதைத்ததும், அவனை எரிச்சாரு, இவனை உதைத்தாரு. யாரே காமனை எரித்ததும் காலனை உதைத்ததும். ஆனால் அடியவர்களுக்கு வருகின்ற பொழுது மிகவும் கனிந்த பழமாக அவருடைய உள்ளமானது எல்லோருக்கும் நெக்குருகி நிற்கின்ற அந்த தன்மையை வைத்து மிக அழகாக பாடினார். அடியவருக்கு எளியவர், அடியவர்களை பொறுத்தவரைக்கும் மிகவும் எளியவர். ஆனால் அடியவர்கள் இல்லாமல் துன்புறுத்துகின்றார்களே அவர்களுக்கு அவர் எப்பொழுதும் கொடியவர். அப்படி ஒரு நிலையை வைத்து பாடுகின்றார். தியாகராச பெருமான், தியாகேச பெருமான் இருக்கின்றாரே, அவர் உள்ளம் குளிர்ந்து எல்லாவற்றையும் கேட்கின்றார். கடைசியில இவருக்கு சீர்காழி ஞாபகம் வந்து விடுகின்றது. உடனே பல தலங்களை தரிசனம் செய்து கொண்டு சீர்காழி பிள்ளையாரை பார்க்கறதுக்கு போறார். திருஞான சம்பந்தமூர்த்தி பெருமான் இருக்கின்றாரே, உமையம்மையார் வாயினாலே பாலை குடித்தவர், முளைப்பால் குடித்த திருஞான சம்பந்தர் இருக்கின்ற சீர்காழி பதிக்கு வருகின்றார். வந்தவுடனே தேவார பாடல்களை எல்லாம் யாழிலே இவர் இசையமைத்து பாடுகின்றார். எல்லா அடியவர்களும் மதிமயங்கி நிற்கின்றார்கள். எல்லா அடியவர்களும் மதிமயங்கி விட்டார்கள். அங்க பல சிறப்புகள் இருக்கின்றன. இவர் நாலாம் வரணும்னு சொன்னேன். ஆனால் ஞானசம்பந்தர் அந்தணர். அப்படி இருந்தும் அவரை உடன் பிறந்தவராக ஏற்றுக்கொண்டு அவரோடு கலந்து பழகி இனிய நட்பை கொடுத்தார். யார்? பிள்ளையார். ஆருடைய பிள்ளையார் இருக்கார ஞானசம்பந்தர், தமிழ் வல்ல ஞான சம்பந்தன் இருக்கின்றாரே, அவர் அப்படி அவரை அன்புடன் ஏற்றுக்கொண்டார். இவர் எப்படி இருந்தார்னு சொல்லிட்டீங்கன்னா, இவர் அவருக்கு அடியவராக சீடராக இருந்தார். பல அடியவர்கள் அங்கே இருக்கின்ற பொழுது இவர் சீடராக இருந்தார். கடைசியில ஞானசம்பந்தர் திருநல்லூர் பெருமணம், திருநல்லூர் பெருமணம் பேரை நல்லா மனதில் வைத்து கொள்ளுங்கள். திருநல்லூர் பெருமணம் ஆச்சால்புரம் என்று இன்றைய தினம் வழங்கப்படுகின்றது. கொள்ளிடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஆச்சால்புரம், அங்கேதான் ஞானசம்பந்தர் தன்னுடைய அடியார்களுடன் மனைவியாருடனும் சேர்ந்து பேரொளியிலே கலந்தார். எல்லா அடியார்களும் இந்த திருநீலகண்டத்து யாழ்ப்பாணரும் அதிலே இருக்கின்றார், அடங்குவார். திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் போன்று பல அடியவர்கள் உடன் வர திருநல்லூர் பெருமணம் என்ற ஊரில சிவபெருமான் ஒரு பேரொளியாய் எழும்பினார். அந்த சன்னதியில பார்த்தீங்கன்னா ஒரு பேரொளி, எல்லா அடியவர்களும் சேர்ந்து அந்த பேரொளியிலே கலந்தார்கள். அதுல திருநீலகண்டத்து யாழ்ப்பாணர் ஞான சம்பந்தருடைய நண்பர், சீடர், உடன்பிறந்த உடன்பிறவாத நண்பர் என்ற நிலையில சிறந்து விளங்கினார் என்று சொல்லி இந்த வரலாற்றை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.